திலீபன் அண்ணனுடைய உண்ணாவிரத போராட்டத்தினுடைய பதினோராவது நாள் இன்று வவுனியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நானும் எங்களுடைய அமைப்பு சார்ந்த உறுப்பினர்களும் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு, அடையாள உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொண்டு எங்களுடைய பூரண ஒத்துழைப்பையும் வழங்குவதற்காக வந்திருக்கின்றோம். திலீபன் அண்ணன் உயிரை தியாகம் செய்து முப்பத்தி எட்டு வருடங்கள் கழிந்திருக்கின்றன. அவருடைய அந்த தியாகம் பல வாக்குறுதிகள் தமிழ் தேசத்துக்கு வழங்கப்பட்டிருந்த ஒரு நிலையிலே, விசேஷமாக இந்தியா பேரரசாலே ஒரு இடைக்கால நிர்வாகம் தமிழீழத்துக்கு வழங்குவதாக கூறியிருந்த ஒரு பின்னணியிலே அந்த வாக்குறுதிக்கு நேர்மாறாக ஸ்ரீலங்கா அரசு தன்னுடைய தொடர் ஆக்கிரமிப்பு செயல்பாடுகளும் தமிழ் தேச விரோத செயல்பாடுகளையும் முன்னெடுத்து கொண்டிருந்த சூழலிலே திலீபன் அண்ணன் தன்னுடைய அந்த நடவடிக்கைக்கு எதிராக முறைப்பாடு செய்து அதை நிறுத்தி சரிப்படுத்துவதற்கான உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்து இறுதியிலே தமிழ் தேசம் ஏமாற்றப்பட்ட நிலையிலே அவர் தன்னுடைய உயிரை நீக்க வேண்டி வருகின்றது. முப்பத்தெட்டு வருடங்களுக்கு பின்பும் இன்றைக்கும் பல வாக்குறுதிகள் தமிழ் தேசத்துக்கு சர்வதேச மட்டத்திலேயும் ஸ்ரீலங்கா அரசினாலேயும் வழங்கப்பட்டிருந்தும் தொடர்ச்சியாக ஏமாற்றம் மட்டும்தான் ஒரு தொடர் கதையாக இருந்திருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் தேர்தலுக்கு முன்பதாக அரசியல் தீர்வு சம்பந்தமாக தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எந்த ஒரு வாக்குறுதியும் வழங்காவிட்டாலும் கூட பயங்கரவாத தடுப்புச் சட்டம் நீக்கப்படும், அதுக்கு பதிலாக எந்த விதமான சட்டங்களும் கொண்டு வரப்பட போவதில்லை என்ற வாக்குறுதியை வழங்கியிருந்தார். அதே போன்று இராணுவ முகாம்கள் அகற்றப்பட்டு தனியாருடைய காணிகள் அனைத்தும் தனியார்களுக்கே வழங்கப்படும் என்ற வாக்குறுதி வழங்கியிருந்தார். தொடர்ச்சியாக காணாமல் ஆக்கப்பட்டோருடைய போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியிலே பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக வாக்குறுதிகள் வழங்காவிட்டாலும் கூட காணாமலாக்கப்பட்டோருடைய விவகாரங்கள் நம்பிக்கை தரக்கூடிய வகையிலே நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்ற வாக்குறுதியை வழங்க வழங்கினார். அவ்வகையான நீண்ட பட்டியல் தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே வாக்குறுதிகள் வழங்கப்பட்டும் இன்றைக்கு தொடர்ச்சியாக அந்த வாக்குறுதிகளிலே ஒரு நிறைவேற்றாத ஒரு நிலையிலே ஒரு வருஷம் அவருடைய ஆட்சியிலே ஒரு வருஷம் கழிந்து விட்டது. மாறாக பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு பதிலாக ஒரு புது சட்டம் கொண்டு வரப்பட போவதாக அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. பொறுப்புக்கூறல் தொடர்பாக எந்த ஒரு நபரும் நீதிமன்றத்துக்கு முன்னால் நிறுத்தப்பட போவதில்லை என்ற வாக்குறுதி சிங்கள தேசத்துக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. பயங்கரவாத தடுப்பு சட்டம் தவறென்று சொல்லி அதை நீக்குவதாக சொல்லியிருந்தாலும் கூட ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு அது தொடர்ந்தும் நடைமுறையில இருக்க வேண்டும், புது சட்டம் கொண்டு வருகின்ற வரைக்கும் அந்த சட்டம் அமலிலே இருக்கும் என்ற ஒரு கருத்தை வழங்கியிருக்கின்றார். அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கு தான் உறுதியாக நடவடிக்கை எடுப்பதாக தேர்தலுக்கு முன்பதாக சொல்லி இன்றைக்கு அரசியல் கைதிகளே இல்லை, ஆகவே எவரையும் விடுவிக்க தேவையில்லை என்று சொல்லுகின்ற கருத்தை தான் அவருடைய அரசாங்கம் முன்வைக்கின்றது. ஆகவே தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே இந்த வாக்குறுதிகள் வழங்கப்பட்டு இந்த வாக்குறுதிகள் முற்று முழுதாக மீறப்படுகின்றது எங்களுடைய தொடர் வரலாறு. தமிழ் மக்கள் இன்றைக்கு ஒரு மிகவும் இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்க சர்வதேச மட்டத்திலே ஒரு ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தான் கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாகவும் அவ்வகையான ஒரு செயலுக்குத்தான் தமிழ் மக்கள் வடகிழக்கிலே தன் தன்னுடைய அரசாங்கத்துக்கு ஆணையை வழங்கியிருப்பதாகவும் சொல்லியிருக்கின்ற சூழலிலே தான் திலீபன் அண்ணனுடைய இந்த முப்பத்தி எட்டாவது நினைவு நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தமிழ் மக்கள் இந்த முப்பத்தெட்டு வருஷத்திலே சரியான பாடங்களை கற்று தங்களுடைய செயல்பாடுகளிலே தங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளிலே தீர்க்கமான முடிவுகளை எடுக்க தவறினால் இந்த அடுத்த பாராளுமன்ற தேர்தல் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற இருக்கின்றன. அந்த அடுத்த பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பதாக தமிழ் மக்களுடைய ஆதரவோடு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை தமிழ் மக்களே கைவிட்டு விட்டார்கள் என்ற ஒரு நிலைமையை இந்த அரசாங்கம் சர்வதேசத்துக்கு காட்டி நிலைநாட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கும். ஆகவே அந்த போலியான ஆணை தங்களிடம் வழங்கியிருக்கிறதாக போலியான அந்த நிலைமையை முறியடிப்பது திலீபன் அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை. அவருடைய போராட்டம், அவருடைய உயிர் தியாகம், அவரை போன்று எத்தனையோ ஆயிரக்கணக்கில் போராளிகளும் பொதுமக்களும் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்தது எங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை கைவிடுவதற்காக இல்லை. அப்படியாக இருந்தால் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நடந்திருக்க வேண்டிய தேவை இல்லை. கொள்கையோட உறுதியாக நிற்கத்தான் வேண்டும். உயிர் போனாலும் உரிமையை கைவிட முடியாது என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தபடியால் தான் நாங்கள் இந்த அளவுக்கு அழிவுகளை காண வேண்டி வந்தது. அந்த அழிவுகளுக்கு அஹ், நாங்கள் ஒரு விடை ஒன்று அஹ், தேடியே ஆக வேண்டும். தமிழ் மக்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும். அஹ், இன்றைக்கு தமிழ் மக்கள் விழிப்புணர்வு அடைந்து தங்களுடைய உரிமை பயணத்திலே அஹ், மிகவும் இறுக்கமாகவும் அணி திரண்டு அஹ், அவர்கள் தங்களுடைய உரிமைகளை தாங்களாகவே தங்களுடைய கைக்கு எடுத்து அஹ், போராட முன்வருகின்றார்களோ அஹ், அன்றைக்கு தமிழ் மக்களுடைய முடிவு என்றது அஹ், உறுதிப்படுத்தப்படும் என்றது நாங்கள் சொல்ல விரும்புகிறோம்.